இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தம் தமிழனுக்கு கிடைத்த மாபெரும் பெருமை. சொன்னா நம்ப மாட்டீங்க. அதற்கான வீடியோ ஆதாரத்தையே நான் உங்ககிட்ட தரப்போறேன். நீங்களாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? பாகிஸ்தான் வந்து இந்தியாவால் அதிகமாக பாதிப்படைந்து போய்விட்டது. அதனால பாகிஸ்தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய Director General of Military Officer அவங்களுடைய ஹாட்லைனை எடுத்து நம்முடைய Director General of Military Officer கிட்ட உடனடியா பேசினாரு. எப்பா சண்டையெல்லாம் வேணாமப்பா, நீங்க எந்த அளவுக்கு செய்வினை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செய்வினை செஞ்சிட்டீங்க. நீங்க என்ன சொன்னாலும் ஒத்துக்கிறோம் நாங்க. பயங்கரவாதம் உங்க நாட்டுக்குள்ள தலையே தூக்க கூடாது, பயங்கரவாதிகளை எங்க நாட்டில் அனுமதிக்கவே கூடாது, அதுவும் இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதம் எங்க நாட்டில் இருக்கவே கூடாது. அதான பிரச்சனை, நாங்க அதை பார்த்துக்கிறோம். இப்போதைக்கு போர் வேண்டாம், செய்ய வேண்டிய சம்பவம்லாம் செஞ்சிட்டீங்க அப்படின்னு பாகிஸ்தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய Director General of Military Officer ஹாட்லைனை எடுத்து இந்தியாவிடம் பேசினாரு. அதனால தான் போர் நிறுத்தம் ஏற்பட்டது அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இல்ல, அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செயலாளரும் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் அழகா இரவும் பகலும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பாகிஸ்தானுக்கான பாதிப்பை உணர்ந்த அமெரிக்கா இனி இந்தியாவை போர் தொடுக்க விடக்கூடாது, எப்படியா இருந்தாலும் இந்த போரை நிறுத்தி விட வேண்டும் அப்படின்னு சிந்தித்த அமெரிக்கா இந்தியா கை ஓங்குவதற்கு முன்பாக, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை கைப்பற்றுவதற்கு முன்பாக இந்தியா பாகிஸ்தான் போரை ஏதோ ஒரு அரசியல் நிர்பந்தத்தின் காரணமாக நிறுத்தி இருக்கிறாங்க. இப்படிதானே நீங்க நினைக்கிறீங்க? இல்லப்பா, மோடி இடத்துல சபா ஷெரீப் அவர்களே பேசினாரு, போதும் ஐயா, நாங்க என்ன உங்களுக்கு எதிரியா? இல்ல இந்தியாவை எதிர்க்க முடியுமா? இப்ப என்ன பண்ணலாம் நீ நினைக்கிற? உன்னிடத்துல நான் சரணடைஞ்சிடுறேன், போதாதா அப்படின்னு வந்து ஷபாஸ் ஷெரீப் அவர்கள் மோடி இடத்துல பேசினதுனால இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. அப்படி இல்லையா? விமானப்படையினுடைய கடினமான தாக்குதல், இராணுவத்தினுடைய கடினமான தாக்குதல், விமானப்படையினுடைய மிரட்டலான ஏவுகணை தாக்குதல், இவையெல்லாம் வந்து தான் பாகிஸ்தானை சரணடைய வைத்திருக்கிறது. அதனால தான் போர் ஒப்பந்தமே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில ஏற்பட்டது. அதனால தான் இந்தியா பாகிஸ்தான் போரானது முடிவுக்கு வந்தது. ஒட்டுமொத்த போரும் முடிவுக்கு வர்றதுக்கு காரணம் முப்படைகளுடைய தியாகம் தான். இரவெனு பகலுன்னு பார்க்காம கண் விழித்து ஆபரேஷன் சிந்தூரை வழிநடத்தி சென்ற நம்முடைய வீர பெண்மணிகள் சோஃபியா குரோசி, வியோமிகா சிங் அவர்களுடைய உழைப்பு தான் வந்து இந்தியா பாகிஸ்தான் போரையே நிறுத்திச்சு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதெல்லாம் கிடையாது. ஆனா போரை நிறுத்துனது யார் தெரியுமா?
குறிப்பா 5 நிமிஷத்துல இந்தியா பாகிஸ்தானுடைய போரையே நிறுத்தி இருக்கிறாங்க. அந்த வீடியோவை பார்த்தா பல பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தாலும் வரலாம், இல்ல என் முகத்துல நீங்க காரிய துப்பலாம். தகுதியே இல்லாத ஒரு வீடியோவை காட்டி இவங்களால தான் போர் நிறுத்தம் ஏற்பட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு பைத்தியக்காரன் பேசுறான். பல கோடி மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய காவல் தெய்வங்களான இராணுவத்தினுடைய செயலால தான் இந்த போர் நிறுத்தம் வந்தது. அவங்களுக்கான கிரெடிட்டை தராம அல்போ இந்த கருணாசு ஒத்த எம்எல்ஏ சீட்டுக்காக இப்படி புகழறான். உண்மையாகவே நம்ம முதல்வரால தான் இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டதா? இந்த கருணாசு எதை பேசணும்னு தெரியாதா? இப்படி பேசியிருக்கிறான், இதனால தான் போர் நிறுத்தம் ஏற்பட்டதுன்னு சொல்லிட்டு அது வேற தமிழனுக்கு மாபெரும் பெருமைன்னு வேற பீத்திக்கிறியே அப்படின்னு சொல்ல போறீங்க. இருந்தாலும் நான் அனுபவித்த கொடுமையை உங்க காதுகளும் அனுபவிக்க வேண்டும். நாம என்னடா பாவம் பண்ணோம் இந்த தமிழகத்துல பிறப்பதற்கு, இப்படியெல்லாம் பேசுறதை கேட்கிறோமே அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரணுமா இல்லையா? அதனாலேயே இந்த வீடியோவை நான் பேசினேன். அந்த வீடியோவை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன், கேட்டு வாங்க.
வெறும் பெருமைக்காக நான் சொல்வதாக யாரும் நினைத்து விட வேண்டாம். நன்றாக யோசித்து பாருங்கள். இந்த சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக முன்னாள் ராணுவர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அனைவரையும் இணைத்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பேரணியை நடத்துகிறார். பேரணி முடிவதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள், தளபதியுடைய சாதனையில் இதுவும் ஒன்று.
இந்த வீடியோவை பார்த்த உடனே உங்களுக்கு கோபமே கொப்புளிக்கும். ஏண்டா தமிழ்நாட்டுக்கும் தமிழனுக்கும் ஏகப்பட்ட பெருமை இருக்கிறது. இந்த மாதிரி உண்மைக்கு புறம்பான விஷயத்தை பேசுகின்ற பொழுது தமிழனுக்கு பெருமை வந்துடுமா? ஆவடி டேங்க் ஃபேக்டரி இருக்குடா. இரவும் பகலும் இந்தியா பாகிஸ்தான் போர் நடக்கின்ற போது எப்பா வேலைக்கெல்லாம் லீவ் போடக்கூடாதுப்பா, வந்துருங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே நாட்டுக்காக உழைப்பதற்கு குழந்தை குட்டியெல்லாம் விட்டுட்டு நோய் நொடியெல்லாம் தள்ளி வைத்து விட்டு ஆவடி டேங்க் ஃபேக்டரியில் வந்து உழைச்சான். அதன் மூலமாக டேங்கிகளை உருவாக்கினா, பீரங்கிகளை உருவாக்கினா, அது எல்லைக்கு போச்சு, பாகிஸ்தானை மிரட்டிச்சு. அதற்கு பிறகு பாகிஸ்தான் பணிந்தது. இப்படி இரவும் பகலுமாக நம்ம நாட்டுக்காக உழைத்த ஆவடி டேங்க் ஃபேக்டரி ஊழியர்களுக்கு கூட சேர்ந்திருக்கணும் இந்த போர் நிறுத்தத்துடைய பெருமை. ஆனா ஆற்றால் வந்து அரசியலுக்காக ஒரு 5 கிலோமீட்டர் பேரணி நடத்தினது இந்தியா பாகிஸ்தான் போர் முடிவடைந்து போச்சுன்னு சொல்லிட்டு ஒத்த சீட்டுக்காக ஜால்ரா போடுகின்ற கருணாசுடைய பேச்செல்லாம் வச்சுக்கிட்டு இந்தியா பாகிஸ்தான் போர் நம்ம முதலமைச்சரால தான் வந்து நிறுத்தப்பட்டதுன்னு சொல்லுகின்ற போது ஏற்றுக்கொள்ள முடியுதா? இல்ல கருணாஸ் பேசுறத திமுக கட்சிக்காரன் தான் ஏத்துக்குவானா?
இல்ல முதல்வர் தான் இதை ரசிப்பாரா? அடப்பாவீங்களா, தன்னலமற்று குழந்தை குட்டியெல்லாம் விட்டுட்டு போய் எல்லையில பாகிஸ்தானுடைய அடாவடி போர். இப்போ ரஷ்யாவும் உக்ரைனும் போர் செய்கின்றார்கள். ஆனா போர் தர்மத்தை ரஷ்யாவும் மீறல, உக்ரைனும் மீறல. ஆனா பாகிஸ்தான் போர் என்று ஒன்று வந்துவிட்டால் அவனுக்கு தர்ம நீதிலாம் கிடையாது. எங்க தாக்க கூடாதோ அங்க தாக்குவான். கோயிலா தாக்குவான், மசூதியா தாக்குவான், சர்ச்சா தாக்குவான், தர்காவா தாக்கி போடுவானுங்க, பொற்கோயிலா தாக்கிடுவான். இந்த மாதிரி சீக்கிய வழிபாட்டு தலங்கள் இருந்து எல்லா இடத்திலும் அவனுடைய தாக்குதல் இருக்கும். பள்ளி, மருத்துவமனை, அனாதை இல்லங்கள், கருணை இல்லங்கள் என்று எந்த விதமான வேறுபாடுமின்றி பொதுமக்களை கேடயமாக்கி தாக்குதல் தொடுப்பான். இப்படி வரைமுறை இல்லாம தாக்குதல் தொடுக்கக்கூடிய பாகிஸ்தான்காரனை எதிர்கொண்டு இன்னைக்கு இந்தியா வெற்றி பெற்று நிற்கிறது. கம்பீரமாக உலகமே இந்தியாவை திரும்பி பார்க்கிறது. பாகிஸ்தான் மீது இவ்வளவு துல்லியமாக தாக்குதல் தொடுக்க முடியுமா? எதிரியால இந்தியாவுக்கு பாதிப்பே ஏற்படுத்த முடியாத அளவுக்கு எல்லையில போர் செய்திருக்கின்றார்கள், நம்மளை காப்பாற்றிருக்கின்றார்கள் காவல் தெய்வங்கள். சோ இந்த போரை எப்படி செய்யணும்னு சொல்லிவிட்டு இரவும் பகலும் தூங்காம இருந்து முப்படைகளும் வழிநடத்தின முப்படை தளபதி, நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், நேஷனல் அட்வைசரி, அதுக்கு பிறகு வெளியுறவுத்துறை அமைச்சர், இவங்களுடைய கூட்டு முயற்சியில அமித்ஷாவும் மோடியும் அனுதினமும் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய காவல் தெய்வங்களை வழிநடத்தி மாபெரும் வெற்றி பெற்று போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. போயும் போயும் முதலமைச்சரால தான் இந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டதுன்னு சொன்னா யாராவது சிரிக்க மாட்டாங்களா? இல்ல இந்த போர் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டு போர் நிறுத்தத்துக்கு முன்பாக நம்ம முதல்வர் எப்பயாவது வாய் திறந்திருப்பாரா? இல்ல பயங்கரவாதியுடைய தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்தவர் இந்த பயங்கரவாதிகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவனே பாகிஸ்தான்காரன் தான், பாகிஸ்தானை கருவறுத்தால் பயங்கரவாதிகள் உள்ள வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரவாதிகள் உள்ளே வந்ததுக்கும் 26 பேர் உயிரிழந்ததுக்கும் பாகிஸ்தான்காரன் தான் காரணம் அப்படின்னு நம்ம முதல்வர் பேசியிருப்பாரா? பேச மாட்டார். பயங்கரவாத தாக்குதலை கண்டிப்பாரு. பயங்கரவாதிகள் சுட்டு கொன்ற 26 பேருக்கு அனுதாபம் தெரிவித்திருப்பார். ஆனா அந்த பயங்கரவாதத்துக்கு வேறாக இருந்த பாகிஸ்தானை கண்டித்திருப்பாரா? இப்படி மத அரசியலை செய்யக்கூடிய நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் நாட்டினுடைய நலனை கருதி போர் நிறுத்தத்துக்கு காரணமா அமைந்திருப்பாரா? உங்களால ஏற்றுக்கொள்ள முடியுதா? சோ எல்லையில அனுதினமும் எப்போ குண்டு விழுமோ, எப்பொழுது ட்ரோன் தாக்குதல் வருமோ, எப்பொழுது பீரங்கி தாக்குதல் வருமோ, எப்பொழுது பள்ளிகள் மீது குண்டு வீசுவாங்களோ, ஐயோ வீட்டில் பொருள் இல்லையே, எப்போ போய் கடை திறப்பாங்க, எப்போ போய் பொருள் வாங்கின்னு வரலாம், கஞ்சி காசுலாம் அப்படின்னு அனுதினமும் ஒட்டுமொத்த லைட்டையும் நிறுத்திட்டு பிளாக் அவுட் ஆயிட்டு அத்தியாவசிய தேவைகளுக்கு கூட வெளியே போக முடியாம உடல் உபாதைகளால் தாக்குண்டு கிடந்த எல்லையோர மக்களை பற்றி இந்த கருணாசு சிந்தித்திருப்பாரா? அந்த கொடுமைகளை அனுபவித்திருப்பாரா? அந்த வேதனையை உணர்ந்திருப்பாரா? சோ இந்த வேதனையெல்லாம் உணர்ந்திருந்தார் என்றால் நிச்சயமாக இந்த போர் நிறுத்தத்துக்கு முதல்வர் தான் காரணம் என்று சொல்லியிருப்பாரா? இல்ல யாரை இவர் முன்னிறுத்துகின்றாரோ அவரு தேசப்பற்றாளரா? இல்ல அவங்க இயக்கமானது சுதந்திரத்துக்காக பாடுபட்டதா? இல்லப்பா சுதந்திர தினத்தை கொண்டாடினவங்களா? இல்ல சுதந்திரம் வாங்கி எத்தனை ஆண்டு காலம் ஆச்சு? முதலமைச்சரா இருந்தா கோட்டையில போய் கொடியேத்துவாங்க. ஆனா ஒரு நாள் ஏனும் அவங்க கட்சி ஆபீஸ்ல கொடியே ஏத்த மாட்டாங்க. 2021ல இருந்து தான் அவங்க கட்சி ஆபீஸ்லயே தேசிய கொடி ஏத்துறாங்க. இப்படி நாட்டுக்கும் தேசியத்துக்கும் தேசப்பற்றுக்கும் கொஞ்சமேனும் தொடர்பில்லாம தள்ளி நிற்கக்கூடிய திராவிட கூட்டத்துல போய் சேர்ந்துக்கிட்டு எல்லையில நடந்த போரை நிறுத்தினது முதல்வர் தான் என்று சொல்லிட்டு, இல்லப்பா மோடி கிட்ட வலியுறுத்தினாரு, போன்ல பேசினாரு அப்படின்னு சொன்னா கூட எவனா ஒருத்தன் நம்புவான். 5 கிலோமீட்டர் பேரணி போனாருப்பா, நீங்க சிந்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்றேன் அப்படின்னு கருணாஸ் சொல்றார். அதுலயும் பேரணி போனதுனால வந்து போரை நிறுத்திட்டாங்களாம். இது முதல்வர் எத்தனையோ சாதனை செய்திருக்கின்றாராம். குறிப்பா இந்த 4 ஆண்டு காலத்துல முதல்வர் செய்திருக்கக்கூடிய சாதனைய 110 பக்கங்கள் கொண்ட புத்தகமாக போட்டிருக்காங்களாம் திமுக. சோ இவ்வளோ பெரிய சாதனை செய்திருக்கின்ற போது மாபெரும் சாதனையாக அந்த சாதனை புத்தகத்துல இடம்பெற போவது எது தெரியுமா? இந்த போர் நிறுத்தத்துக்கு முதல்வர் காரணமா இருக்கின்றார். அவர் நடந்த 3.5 கிலோமீட்டர் தான் வந்து பாத்தீங்கன்னா போர் நிறுத்தத்துக்கான காரணமாக அமைந்து போய்விட்டது. சரி, பேரணி போனா எப்படி போர் நிறுத்துவாங்க? இந்த பேரணி என்ன உப்பு சத்தியாகிரகமா தண்டி வரைக்கும் போனாங்களா? எதனால இந்த பேரணியினால இந்த போர் நிறுத்தப்பட்டிருக்கும்? ஏதாவது ஒரு லாஜிக் இருக்குதா? இல்ல தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா இந்திய ராணுவத்துக்கு ஆதரவு தெரிவித்து பேரணி போகின்றார். இன்னைக்கு திமுக கட்சியிலிருந்து போர்ப்படை வீரர்களாக ராணுவத்துக்கு உதவி செய்வதற்காக 10,000 பேரை ஹெலிகாப்டர்லயோ ஏரோபிளான்லயோ ஏற்றி அனுப்பிச்சிருக்கிறார் எல்லைக்கு முதல்வர். சோ முதல்வர் அவங்க கட்சியிலிருந்து 10,000 பேரை அனுப்புனதுனால எல்லையானது குலுங்கி போய்விட்டது. 10,000 பேர் ஒரே தருணத்துல எல்லையில் வந்து இறங்குவதனால எப்பப்பா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில போரே தேவையில்லை அப்படின்னு நிறுத்திட்டாங்களா? இந்த பேரணி மூலமாக பாகிஸ்தானுக்கு என்ன பயம் ஏற்பட்டது, இந்தியாவுக்கு என்ன பலம் கூடுச்சு? எப்படி இந்த கருணாசு முதல்வர் நடந்ததுனால போர் நிறுத்தம் ஏற்பட்டது என்று சொல்றாரு? அதாவது நாமெல்லாம் கேனன்னு நினைச்சிட்டாரு. இல்ல கேட்கறவனுடைய காதெல்லாம் பாவம் செஞ்சது, நம்ம எதை பேசினாலும் கேட்பாங்க, கேட்கிறவன் கேனையா இருந்தா கேப்பையில நெய் வடிதுன்னு சொல்லுவாங்களே, இந்த கருணாசுலாம் அப்படிதான் நினைக்கிறார். முட்டாளுடைய முழு உருவம் நாம தான் அப்படின்னு கருணாஸ் நினைச்சிட்டார். முதல்வர் பற்றி எதை பேசினாலும் கைத்தட்டுவாங்க. இல்ல முதல்வரை உண்மைக்கு புறம்பாக புகழ்ந்தால் கூட முதல்வர் மகிழ்ச்சி அடைவாரு. சோ முதல்வரை பொறுத்த வரைக்கும் தற்புகழ்ச்சி கொண்டவர், அதனால அவருக்கு சம்பந்தமே இல்லை என்றாலும் கூட சொல்லி புகழ்ந்து தள்ளமுனா போதும். கருணாஸ் மாதிரி ஆட்களை பக்கத்துல வச்சிருக்கியா. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்வருக்கு ஒரு பட்டமே கொடுத்துருக்கின்றார். தினந்தோறும் வருவாரு, ஷூட்டிங்ல ஆக்ட் பண்ணுவாரு, அதுக்கப்புறம் முதல்வரை பார்க்கவே முடியாது. தமிழ்நாட்டில் என்ன நடக்குது என்றே தெரியாது. அவர் ஒரு பொம்மை முதலமைச்சர். இவர் உண்மையாகவே ஆக்டிவா இருந்தாங்கன்னா அனுதினமும் எத்தனை கொலைகள் நடக்குது, எத்தனை கற்பழிப்புகள் நடக்கிறது, ஏறி இருக்கின்ற விலைவாசியை பார்ப்பாரு, தந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று வந்து முயற்சி செய்வாரு. போராடுகின்ற மக்களுக்கும் போராடுகின்ற அரசு ஊழியர்களுக்கும் விடிவு காலம் பிறக்கும். மொத்தத்துல கல்வி கட்டமைப்பில் இருந்து கடைகோடி மக்கள் வரைக்கும் இந்த ஆட்சியில துன்பப்படுகின்றார்கள். பள்ளிகள்ல வந்து பாத்தீங்கன்னா வகுப்பறைகள் கிடையாது, வகுப்பறை இருந்தா கூரை சரி கிடையாது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த ஆட்சியில் நடக்கிறது. அவருடன் இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் ஊழல் வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. 9 பேருக்கு மேலாக ஊழல் வழக்கு விசாரிக்கப்படுகிறது. 2 அமைச்சருடைய பதவியானது பறிக்கப்பட்டிருக்குது. இன்னும் பல அமைச்சர்கள் வந்து பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறையினுடைய பிடியில் இருக்கிறாங்க. இப்படி அளவுக்கு அதிகமாக கொள்ள அடிச்ச அமைச்சர்கள் வந்து எக்கச்சக்கமான பேர் இருக்கின்ற பொழுது இதையெல்லாம் கண்டுகொள்ளாம நல்லாட்சி தருகின்றோம், 4 ஆண்டு ஆட்சி இன்னும் 100 ஆண்டு பேசட்டும் அப்படின்னு தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டிருக்கின்றார். சுய விளம்பர பிரியர் என்று நம்முடைய எடப்பாடி பழனிசாமி முதல்வரை விமர்சித்துக் கொண்டிருக்கின்ற இந்த தருணத்துல முதல்வரை எப்படி புகழ வேண்டும், முதல்வருக்கு எப்படி ஐஸ் வைக்க வேண்டும் என்று கூட தெரியாம சம்பந்தமே இல்லாம ஒரு வார்த்தையை சொல்லி முதல்வரால்தான் போர் நிறுத்தமே ஏற்பட்டது என்று சொல்லுகின்ற போது நம்ம காதுகள் எல்லாம் என்னடா பாவம் பண்ணுச்சு அப்படின்னு நமக்கு கேட்க தோன்றுகிறது. கருணாசு அதிமுக இருக்கிற வரைக்கும் அதிமுக ஆஹா ஓஹோன்னு, ஆனா அதிமுக துரத்தி விட்ட பிறகு எங்க அடைக்கலமாகணுமோ அங்க அடைக்கலமான விசுவாசம் இருக்கணும் ஐயா, ராஜ விசுவாசம் இருக்கணும். ஆனா அந்த விசுவாசம் எந்த ராஜாவுக்கு விசுவாசமா இருக்கிறியோ அந்த ராஜா நம்புற மாதிரி இருக்கணும். நீ சொல்றத முதல்வரே நம்ப மாட்டாரியா. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு பிச்சை எடுத்து சாப்பிடலாம், அதுக்காக தான் அறிவாலயம் போயிருக்கிறியா அப்படின்னு எக்ஸ் தளத்தை பாத்தீங்கன்னா கருணாச கழுவி கழுவி ஊத்துறாங்க. போர் நிறுத்தத்துக்காக பாடுபட்ட கண்ணியம் மிக்க காவல் தெய்வங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை எங்க எப்படி இணைத்து பேசுறார் பாருங்க.
இதுதாங்க கால கொடுமை. அதிகாரங்கள் இருக்கின்ற வரைக்கும், கையில காசு இருக்கின்ற வரைக்கும் யார் வேண்டுமானாலும் சரி, எப்படி வேண்டுமானாலும் புகழலாம், அது யாரும் கேட்க போவதில்லை அப்படின்ற எண்ணத்தினால தானே இப்படி பேசுறாங்க. இப்படி எல்லாம் பேசுறதுனால தமிழனுக்கு பெருமையே வராது. தமிழனுடைய பெருமையை பொறுத்த வரைக்கும் கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி, அதுவும் வாளுடன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாகரிகங்கள் கற்றுக் கொடுத்ததுலேருந்து மொழியை பேசி அடுத்த இனத்துக்கும் மொழியை கடத்துறது வரைக்கும் தமிழனுக்கு ஆழ சிந்தனை கொண்டவன் என்ற புகழும் பெருமையும் இருக்கிறது. மத நூல்கள் உருவாவதற்கு முன்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா நாம அறிவுரை நூல்களையும் நன்னெறி நூல்களையும் இந்த உலகத்துக்கு தந்த பெருமை மிக்க தமிழர்கள். இப்படி தற்புகழ்ச்சித்தனமாக, அரசியல் சுயநலத்தனமாக நமக்கு துளியும் சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை தொடர்படுத்தி பேசுகின்ற போது ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் இந்த கருணாஸ் கேவலப்படுத்துகிறார் என்பதுதான் எல்லாருடைய எண்ணமா இருக்கிறது. சத்தியமா முதல்வரை இதை கொண்டே வந்து நிறைய பேர் விமர்சிப்பாங்க. அந்த விமர்சனம் செய்வதற்கு இந்த கருணாசே காரணமா இருந்திருக்கான். கருணாசா கருநாகா ராசா நம்மளுக்கு தெரியல. சரி, மொத்தத்துல நம்ம முதல்வர் போற நிறுத்திருக்காரு, அதெல்லாம் பெருமை தானே உங்களுக்கு? நன்றி நண்பர்கள்.